நீலாதுங்கஸ்தனகிரிதடே சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜினிகலிதம் யாபலாத் கிருத்ய புங்கே கோதா தஸ்யை நமயிதமிதம் பூயயே வாஸ்து பூயகா. பரமாத்மாவான கண்ணனை ஆண்டாள் தன்னுடைய உயர்ந்த திவ்ய பிரபந்தமாகிய திருப்பாவையில திங்களும் ஆதித்யனும் எழுந்தாற் போல் அங்கனிரண்டும் கொண்டு எங்கள் மேல் நோக்க வேண்டும். அப்போ அதனால் எங்களுடைய சாபமானது போக வேண்டும். யார் கொடுத்த சாபமோ, நந்தகோகுலத்திலேயே மழை இல்லை, எல்லாரும் கஷ்டப்படுறோம், உன்னை விட்டு நாங்கள் பிரிஞ்சு இருக்கோம், அதெல்லாம் நீங்கணும்னா என்னை கண்ணை திறந்து பார்த்தா போறோம்னு பிரார்த்தனை பண்ண உடனே பகவான் கண்ணை திறந்தார், திவ்ய தரிசனத்தை கொடுத்தார். இவர்களை கூப்பிட்டு உங்களுக்கு என்ன வேணும், இவ்வளவு சிற்றஞ்சிறு காலையில் எதுக்காக வந்திருக்கேள்னார். உடனே ஆண்டாள் நாச்சியார் சொன்னா, அந்த விவரங்களை இங்கே சொல்ல மாட்டோம், நீ பள்ளிக்கட்டிலேருந்து எழுந்து திருமாமணி மண்டபத்தில் வந்து ஒரு ஆசனம் போட்டிருக்கோம், அந்த ஆசனத்தில் நீ உட்கார்ந்துக்கணும். அப்போ நாங்கள் எதுக்காக வந்தோன்றதை விண்ணப்பிக்கிறோம். இங்கேருந்து எதுக்காக என்னை அவ்வளவு தூரம் நீங்கள் நடக்கணும்னு ஆசைப்படுறேன்னு பெருமாள் கேட்டார். அப்போ ஆண்டாள் சொன்னால், வேற ஒன்றுமே இல்லை, சுயநலம்தான், உன்னுடைய நடை அழகை பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசையாக இருக்குது. நடந்து வரக்கூடிய அந்த அழகை இந்த பாசுரத்தில் சிங்கப்பாசுரம்னு பேர், சிம்மப்பாசுரமாக வர்ணிக்கிறாள் ஆண்டாள். மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கிப் புறப்பட்டு போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயிலில் நின்று இங்கனே பொந்தருளி கோப்புடைய சீரிய சிங்காதனத்திருந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருளேலோரெம்பாவாயே. நீ எழுந்து இந்த பள்ளிக்கட்டிலேருந்து எப்படி வரணும் தெரியுமா? உதாரணத்தை அழகாக சொல்றா. மாறி மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்று தீவிழித்து வேரிமயிர் பொங்க எப்பாடும் பேர்ந்துதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு. இது வரைக்கும் ஒரே வரிகள் ஆண்டாள் தான் சொல்ல வந்த ஒரு விஷயம். அதாவது மாறி மாறினா மழைக்காலம். மழைக்காலத்தில் காட்டுக்கெல்லாம் அரசனான அந்த மிருகங்களுக்கு தலைவனான சிங்கம் என்ன பண்ணுமா, அப்படியே முடங்கி போயிடுமா. ஒரு குகைக்குள்ளே போய் படுத்துன்றோம். வெளியில் பெய்யக்கூடிய மழை, சீதோஷ்ண நிலை அதெல்லாம் அதுக்கு துளி கூட பிடிக்காது. மாறி மலை முழஞ்சில் மன்னி கிடந்து உறங்கும். உள்ளுக்குள்ளே போய் அப்படி படுத்துன்றோம். மழைக்காலம் முடிஞ்சு அடுத்த வெயில் காலம் வர ஆரம்பித்த உடனே மூறி நிமிர்ந்து அந்த குகையில் எழுந்து அப்படி மெதுவாக உட்காண்டு முழங்கி புறப்பட்டு ஒரு சிம்ம கர்ஜனை பண்ணிண்டு அங்கேருந்து கிளம்புறதுக்கு தயாராகி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு ஒரு உதறு உதறுமா, ஒரு சிலுப்பு சிலிச்சுட்டு அந்த குகையை ஒரு தள்ளு தள்ளிட்டு அதுலேருந்து வந்து வெளியில் நின்று வெளியில் எப்படி இருக்குது நாங்கள் சஞ்சரிக்கக்கூடிய வனம்னு அப்படி பார்க்குமா, கர்வமாக பார்க்கும். ஏன்னா இது மழைக்காலத்தில் முடங்கி இருக்கு, வெளியில் வராதுன்னு தெரிஞ்சுண்டு சின்ன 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 மிருகங்கள்லாம் வந்து உனக்கு தைரியம் இருந்தால் வெளியில் வான்னு சொல்கிற மாதிரி குரல் கொடுக்குமா, துன்புறுத்தும், வராது இதுன்னு தெரியும். அதனால் இப்போ வெளியில் வந்து அப்போ வந்து என் குகவாசலில் யார் யாரெல்லாம் கத்தினாலோ இப்போ தைரியம் இருந்தால் வெளியில் வாங்கோன்னு சொல்கிற மாதிரி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு. இது ஆண்டாள் சொல்ல வந்த மாரிமலை முழஞ்சில் பாசுரத்தினுடைய சாதாரணமான ஒரு பொருள் அர்த்தம். இதில் பகவானுக்கு எப்படி குறித்து சொன்னாள்னா, கிருஷ்ணா நீயும் மாரிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சிங்கமாக தான் இருக்கிற. சிங்கம் வனத்தில் இருக்கும்னு சொல்கிறோம், நீயும் வனத்தில் தானே இருக்க. நீ இருக்கக்கூடிய வனத்துக்கு என்ன பேர்? பிருந்தாவனத்தே கண்டோமேன்னு பிருந்தாவனம்ன்ற ஒரு வனத்தில் நீ அங்கே இருக்க. இங்கே உன்னுடைய பள்ளிக்கட்டான குகைக்குள்ள நீ அடங்கி இருக்க. இப்போ அதுலேருந்து நீ முழங்கி புறப்பட்டு வந்து எங்களை நீ அனுக்கிரகம் பண்ணணும், அருள்மழையை நீ வாரி வழங்கணும். நீயும் சிங்கம், காட்டில் இருந்ததும் சிங்கம், ஆனால் ரெண்டுத்துக்கும் எவ்வளவு வித்தியாசம். உன்னுடைய அவதாரங்கள்லேயே கிருஷ்ணா ஆண்டாளுடைய அழகை பாருங்கோ, மூன்று சிங்கமாக நீ வந்திருக்க. ஒன்று நரசிம்மம், இன்னும் ஒன்று ராமாவதாரம் எடுத்த ராகவ சிம்மம், மூணாவது இப்ப கண்ணனாக படுத்துன்னு இருக்கக்கூடிய யாதவ சிம்மமாக இருக்கும் யசோதை இளம் சிங்கம்னு தானே திருப்பாவையே ஆரம்பிப்பா. கண்ணனுடைய அறிமுகமே எப்படி இருக்கும்னா திருப்பாவையில் இளம் சிங்கம்னு தான் அறிமுகப்படுத்தி இருப்பா. அப்போ அவனுடைய அவதாரங்கள்ல மூன்று சிங்கமாக இருக்க. அதுல முதல் சிங்கம் எது? நரசிங்கம். அந்த நரசிங்கம் அசுரன் வீட்டு கம்பமாகிய குகையிலேந்து மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டது. யாருக்காக புறப்பட்டது? பிரகலாதனை உன் பெருமாள் எங்கே இருக்காருன்னு சொன்னையே, இங்க இருக்கானா அங்க இருக்கானான்னு சொன்ன போது தத்சாது மன்யே அசுரவர்யதேகினோ சதா சமுத்விக்னதியாம சத்கிரகாத் ஹித்வாத்மபாதம் கிரகமந்த கூபமோ வனம் கதோகோ யத் ஹரிமாஸ்ரயேதாகா.
பிரகலாதன் சொன்னா, அப்பா பெருமாளிடத்துல விரோதம் பண்ணிட்டா காட்டில் இருக்கக்கூடிய ஹரியாகிய சிங்கம் நரசிங்கமாக பெருமாள் மாதிரி உங்க கழுத்தை பிடிப்பார்னு அப்பவே ஜாகிரதைப்படுத்தினான். அப்ப அந்த பக்தனுடைய வார்த்தையை காப்பாற்றுவதற்காக நீங்கள் நரசிம்மமாக எங்குமுலன் கண்ணன் என்ற மகனை காய்ந்து இங்கு இல்லையாலென தூண் படைப்ப அங்கு அப்பொழுதே அவன் வீய தோன்றிய சிங்கமாக வந்தது. முதல் சிங்கம் உன்னுடைய அவதாரத்துல தூணை பிளந்து அதையே குகையாக மாத்திண்டு வந்த நரசிங்கம். உன்னுடைய சிம்ம அவதாரத்தை மற்ற அவதாரங்களுக்கும் ஒப்பிடும்போது தான் கிருஷ்ணா அந்த அவதார மூர்த்திகளுக்கே ஒரு பெருமை வருது. ராமனை ராமான்னு கூட்டா ஒரு கம்பீரமே இல்லை. அதே ராமனை ராகவ சிம்மா அப்படின்னு ஒரு சிங்கமான ஒன்றை சேர்த்து அவருடைய பேர்ல ராகவ சிம்மான்னா ராமனிடத்துல ஒரு மரியாதையும் கம்பீரமும் நமக்கு வருது. அப்ப அந்த ராகவ சிம்மம் எந்த குகையிலேருந்து மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டது? கௌசல்யினுடைய திருவயிறு அப்படின்ற ஒரு குகையிலேருந்து மண்ணு புகழ் கௌசலைதன் மணிவயிறு வாய்த்தவனேன்னு ஆழ்வார்கள்லாம் கொண்டாடக்கூடிய அளவுக்கு அந்த குகையிலேருந்து வெளியில வந்து மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு, சிங்கம்னா வனத்துல தானே சஞ்சாரம் பண்ணணும். ராகவ சிம்மமும் பதினான்கு ஆண்டுகள் தேவனேன வனம் கத்துவா அப்படின்னு அந்த காட்டில் தானே சஞ்சாரம் பண்ணித்து, அதுவும் அதனால ஒரு சிங்கமாகத்தானே இருக்கு. அதனால தானே வீரா சத்தியவிரதான்னு பாராட்டுறா. என்னன்னா ஒரு நுணுக்கம் ராமாவதாரத்தில் ஒரு சிங்கம் குணம் ராமனுக்கு என்னன்னா, வாலிய வதம் பண்ணார். வாலியை அழிச்சுட்டு சுக்ரீவனை கொஞ்ச நாளைக்கு நீ ராஜ்யத்தை ஏத்துண்டு சௌக்கியமா இரு, மழைக்காலமா இருக்கு, மழைக்காலத்தில் சீத்தையை தேட வேண்டாம், ஏன்னா சுக்ரீவன் சீத்தையை தேடி கொடுக்குறேன்னு ராமனுக்கு வாக்கு கொடுத்துருக்கான், இப்போ தேட வேண்டாம்ப்பா, மழையெல்லாம் முடியட்டும்னு சுக்ரீவனை ராஜ்யத்தில் இருக்க சொல்லிட்டு பகவான் மால்யவதி அங்கே இருக்கக்கூடிய ஒரு பர்வதத்தினுடைய குகையில் ஒடுங்கி இருந்தாராம். அப்படி ஒடுங்கி மழைக்காலம் முடிஞ்சுது, வரல சுக்ரீவன், போகத்தில் தெளைச்சு இருந்துட்டான், தன்னுடைய வார்த்தையை மறந்துட்டான். அப்ப ராமன் என்ன பண்ணார், அப்படியே அந்த குகைக்குள்ளேந்து பரம கோபத்தோட உடம்ப ஒரு உதறு உதறிண்டு சிலிர்த்து வெளியில வந்து லக்ஷ்மணனை பார்த்து, லக்ஷ்மணா என்னடா நினைச்சுட்டு இருக்கான் இந்த சுக்ரீவன், வாலியை அழிச்சா மாதிரி ஒரு பானம் தான் என்கிட்ட இருக்குன்னு நினைச்ச வேண்டாம், பல பானங்கள் இருக்குன்னு அவனுக்கு ஞாபகப்படுத்திட்டு வான்னு, ராமா நீயும் மலைமுழஞ்சில் மன்னி கிடந்துறங்கிய நீ மூறி நிமிர்ந்து சுக்ரீவன் பேர்ல இருக்கக்கூடிய கோபத்தை லக்ஷ்மணனிடத்துல சொல்லி முழங்கி புறப்பட்டாய், அதனால நீ ராகவ சிம்மம். ஆக முதல்ல நரசிம்மம், ரெண்டாவது ராகவ சிம்மம். இப்ப நாங்க எழுப்பக்கூடிய படுத்துண்டு உட்கார்ந்து நடக்க சொல்றமே, எங்க எதிர உட்கார்ந்து இருக்கக்கூடிய தெய்வீக சிங்கத்துக்கு பேர் என்ன?
யாதவ சிம்மம் தேவகி சிங்கம்னு பேர். அதனால தான் தேவகி சிங்கமே தாலேலோ பெரியாழ்வார் பாலாட்டு அந்த தாலாட்டு பாடச்சேயே தேவகி சிங்கம். அவளுடைய பொண்ணான ஆண்டாள் என்ன சொன்னா, நீ யசோதை இளம் சிங்கம் அப்படின்னு சொன்னான். அப்ப இந்த தேவகி சிங்கம் எந்த குகையிலேருந்து வந்தது? ராமன்ற அந்த சிங்கம் கௌசல்யன்ற திருவயிறு குகையிலேருந்து வந்தது. கண்ணன்ற சிங்கம் தேவகியினுடைய உதரத்திலேந்து மத்தக்களிற்று வசுதேவர் தம்முடை சித்தம் பிரியாத தேவகி தன் வயிற்றில் அத்தத்தின் பத்தானால் தோன்றிய வச்சுதன் அப்படின்னு எங்களிடத்துல நீ வந்திருக்க. அப்போ எங்களிடத்துல நீ கோபப்பட வேண்டியது ஒண்ணுமே இல்லை. அந்தந்த அவதாரத்துல நீ கோபப்பட்டுண்டு வந்த, நாங்கள்லாம் பக்தியோடு வந்திருக்கோம். கோயில்களில் பார்த்தா இன்னைக்கும் குகைக்குள்ள சோளிங்கருக்குள்ள யோக நரசிம்மன்ற சிங்கமாக இருக்க, நாமக்கலுக்குள்ள ஒரு சிங்கமா நீ உட்கார்ந்துட்டு இருக்க. திருக்கோயில்கள்லேயே பல இடங்கள்ல நீ யோக நரசிம்மனாகவும் வீர நரசிம்மனாகவும் லக்ஷ்மி நரசிம்மனாகவும் இருக்கக்கூடிய நீ போதருமா போலே நீ பூவை பூவன்னா உன் கோயிலில் நின்று இங்கனே போந்தருளி. அப்படிப்பட்ட நீ சிங்க நடைய தாட்டீஷுகே விககராஜ மிருகாதிராஜ நாகாதிராஜ கஜராஜ கயாதிராஜான்னு ஒன்று சுப்பிரபாதத்தில் நடையழக சொல்லுவாளே, அது போல நீ சிங்கம் மாதிரி நடந்து வந்து இங்கே வரணும். அங்கே உனக்காக ஒரு தயாராக ஆசனம் போட்டிருக்கோம். அது ஆசனத்துக்கு என்ன தெரியுமா பேரு? சீரிய சிம்மாசனம்னு பேரு. உயர்ந்த ஆசனம். அதில் வந்து நீ உட்கார்ந்து யாம் வந்த காரியம் ஆராய்ந்து அருள வேண்டும். இந்த பாட்டோட தத்துவம், இதுவரைக்கும் ராஜாக்கள் உட்காரக்கூடிய ஆசனத்துக்கு என்ன பேருன்னா நிருப்பாசனம்னு பேரு. நிருப்பன்னா ராஜா, ராஜா உட்கார்ந்து ஆட்சி பண்றது நிருப்பாசனம். ஆண்டாள் பேரையே மாத்தினா ஒரு நரசிம்மனா அவதாரம் பண்ணி ஒரு ஆசனத்துல நீ ஏறி உட்கார்ந்துட்ட, இப்ப யாதவ சிம்மமாக உட்கார போற, இதுக்கு போய் நிருப்பாசனம்னு பேர் வைக்கலாமா? ஒரு சிங்கம் உட்காரக்கூடிய ஆசனத்துக்கு சிம்மாசனம்னு தானே பேர் இருக்கணும். நான் இந்த பேரை வச்ச வேலை இனிமே எந்த தேசத்துல எந்த ராஜா பரிபாலனத்துக்காக ஒரு ஆசனத்துல ஏறி உட்கார்ந்தாலும் அந்த ஆசனத்துக்கு சிம்மாசனம்னு பேர் வரணும்னு ஏற்படுத்தினவளே இந்த பாட்டுல ஆண்டாள் தான். சீரிய சிம்மாசனத்திலிருந்து யாம் வந்த காரியம் அருள வேண்டும்னு கேட்டு முடிக்கல, ஆராய்ந்து அருள வேண்டும். நாங்க வந்தத கஷ்டத்தை கொஞ்சம் கேளு, ரொம்ப சுலபமா வந்துடல. அவ்வளவு காலங்கார்த்தால எழுந்து பணியில அபலை பெண்கள் வந்திருக்கோம், வாயிற்காப்பாளனை தாண்டி கோயிற்காப்பாளனை தாண்டி இத்தனை பேர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு வந்திருக்கோம். அதனால எங்க கஷ்டத்தை கேட்டு அருள் பண்ணு, ஆராய்ந்து அருள வேண்டும்னு சிங்கப்பாசுரமாக பகவான மூன்று நிலைகள்ல நரசிம்மனாகவும் ராகவ சிம்மமாகவும் யாதவ சிம்மமாகவும் வாழ்த்தி அவர்களுடைய அருளை ஆண்டாள் நமக்கு பெற்றுத்தரக்கூடிய உயர்ந்த பாசுரம் மாரி மலைமுழஞ்சில் அப்படின்ற இன்றைய தின பாசுரம்.
மறிமழை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் மறிமலை முழஞ்சில் மன்னி கிடந்துறங்கும் சீரிய சிங்கம் அறிவுற்ற தீ விழித்து சீரிய சிங்கம் அறிவுற்ற தீ விழித்து வெறிமயிர் பொங்க வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேதுதறி வெறிமயிர் பொங்க எப்பாடும் பேதுதறி மூறி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு போதருமா போலே போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் போதருமா போலே நீ பூவை பூவண்ணா உன் கோயில் நின்றனே போதருளி கோப்புடைய சிறிய சிங்க சிறிய சிங்க சனத்திருந்து யா வந்த சிறிய சிங்க சனத்திருந்து யா வந்த காரியம் மாறாய்ந்து அருளேலோரெம்பவன் காரியம் மாறாய்ந்து அருளேலோரெம்பவன்.
தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, அண்ணாமலையமன்னா போற்றி, கண்ணார் அமுதக்கடலே போற்றி. எல்லாம் வல்ல அண்ணாமலை பெருமான் திருவருளினாலே திருவண்ணாமலையில் மாணிக்கவாசகர் பாடிய திருவெம்பாவையை இருபது பாடல்கள் அங்கே பாடியிருக்கின்ற தன்மையை பார்த்து வந்தோம். நேற்றைய தினம் திருப்பள்ளி எழுச்சியில் மாணிக்கவாசகப் பெருமான் திருவண்ணாமலையிலிருந்து திருப்பெருந்துறை என்று சொல்லக்கூடிய ஆவுடையார் கோயிலுக்கு வருகின்றார். அங்கே வந்து இறைவனை திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறார். ஏனென்றால் அந்த தலம் மாணிக்கவாசகரை இறைவன் ஆண்டு கொண்ட தலம். அதனாலே திருப்பெருந்துறை என்று இலக்கியத்திலே சொல்லப்படுகின்ற இப்பொழுது நடைமுறையில் வழங்கக்கூடிய ஆவுடையார் கோயிலுக்கு வந்து அவர் திருப்பள்ளி எழுச்சி பாடுகின்ற அந்த நிலையை ஒருவாறாக பார்த்து வருகிறோம். அந்த நிலையிலே இன்றைக்கு மூன்றாவது பாடலாக
கூவின பூங்குயில் கூவின கோழி கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம் ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது வெறுப்பொடு நமக்கு. ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒரு படுகின்றது வெறுப்பொடு நமக்கு. தேவனர் செறி கழல் தாளினை காட்ட தேவனர் செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. தேவனர் செறி கழல் தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே. யாவரும் அறிவறியாய் எமக்கேளியாய் யாவரும் அறிவறியாய் எமக்கேளியாய் எம் பெருமான் பண்ணி எழுந்தருளாயே. யாவரும் அறிவறியாய் எமக்கேளியாய் எம் பெருமான் பண்ணி எழுந்தருளாயே. எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. எம் பெருமான் பள்ளி எழுந்தருளாயே.
யாவர்க்கும் அரியவனாகிய நீ எங்களுக்கு எளியாகி வந்து எங்களை ஆண்டு கொண்ட பெருமானே, எங்களுக்காக நீ எழுந்தருள வேண்டும் என்று திருப்பள்ளி எழுச்சி பாடுகிறார்கள். வடமொழியிலே திருப்பள்ளி எழுச்சி சுப்பிரபாதம் என்று பேசப்படும்.
கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். கோழி கூவியது. ஆனால் கோழி சிலம்ப சிலம்பும் சங்கெங்கும் என்று திருவெம்பாவையிலே பார்த்தோம். அதுபோல இங்கே கூவின பூங்குயில் என்று முதலிலே எடுக்கிறார். அது பாடலினுடைய எதுகை நோக்கி எடுக்கிறார். கூவின கோழி, கோழி கூவிய பின்தான் எல்லா பறவை இனங்களும் எழுந்து சப்தித்து இறை தேடப் புறப்படும். அப்படி கூவின பூங்குயில் கூவின கோழி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம். குருகுகள் என்பது, குருகு என்றால் பறவை பொது, எல்லா பறவைகளும். என்னென்ன பறவைகள், இந்த காகம் முதல் சிட்டுக்குருவி ஈராக எத்தனை எத்தனை பறவைகள் இருக்கின்றனவோ அத்தனையும் அந்த பெருமானை புலகாலை பொழுதிலே பாடுவது போல பாடி மகிழ்கின்றன என்று அந்த புலகாலை பொழுதினுடைய விடியல் நேரத்தினுடைய குறிப்பையெல்லாம் சொல்லி குருகுகள் இயம்பின. குருகுகள் என்று சொன்னால் வெண்ணிறமுடைய பறவைகள், கொக்கு முதலிய பறவைகள் எல்லாம் கொக்கு வெள்ளையாக இருக்கும். அதுபோல எல்லா பறவைகளும் எம்பின இயம்பின சங்கம். உடனே திருக்கோயில்களில் சங்கம், சங்கநாதம், வலம்புரி சங்குகள் ஒலிக்கின்றன. ஏனென்றால் விடியற்காலையில் அந்த சுப்பிரபாதம் என்று சொல்லக்கூடிய திருப்பள்ளி எழுச்சி வேளையிலே பெருமானை வழிபட்டு நிற்க அடியார்கள் சூழ்ந்து நிற்கிறார்கள். அப்படி அந்த வகையிலே அவர்கள் வெண் சங்கம், வலம்புரி சங்கம் ஊதுகிறார்கள். சங்கம் ஊதுவது என்பது இறைவனுடைய திருச்சின்னங்களுள் ஒன்று. அப்படி குருகுகள் இயம்பின இயம்பின சங்கம், இறைவனுக்கு துயிலடனையில் பாடுகின்ற பொழுது அப்படி இறைவன் எப்படி எப்படியெல்லாம் அருள் செய்கிறான் என்பதையும், இந்த இருள் போய் வெளிச்சம் ஒளி வந்தது என்பதை ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து. ஓவின தாரகை, தாரகை என்ன இருள் நிற இரு இரவிலே இருக்கின்ற நட்சத்திரங்கள் எல்லாம் தம்முடைய ஒளி குறைந்தன. ஓவின என்றால் குறைந்தன என்று பொருள். எப்படி நம்முடைய வாழ்க்கையில் ஆணவம் கன்மம் மாயை என்ற இருள் இருக்கின்ற பொழுது இறைவனுடைய அருள் வெளிச்சம் நமக்கு கிடைக்காது. அப்படி அந்த இருள் போய் நம்முடைய உள்ளத்தில் ஒளி வர வேண்டும் என்பதற்காக ஓவின தாரகை ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது. ஒருப்படுகின்றதுன்னா ஒன்றாக சேர்கின்றது. பாசஞானம் பெற்று பின் பசுஞானம் பெற்று ஆன்மா சுத்தான்மா ஆகிறது என்பது இந்த பாடலுடைய நுண் நுண் பொருள் விளக்கம். சுத்தான்மா சுத்த ஆன்மா ஆகி பிரணவ பிரணவநாதம் செய்து எங்கும் மங்கள ஒளி எழுப்பியது என்று கொள்வது சிறப்பு. அந்தந்த வகையில ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்படு நமக்கு. எப்படி எப்படி எங்களை விருப்படு நமக்கு என்னென்ன அருள வேண்டும்? பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி மெஞ்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே ஆக்கம் அளவு இறுதியில்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் என்று சொல்வது போல வல் வினையேன் தன்னை மூடிய மாய இருளை போக்குகின்ற வகையிலே அடியார்கள் போல தன்னை பாவித்து கொண்டு அவரும் அடியார்தான், சிறந்த அடியார், சிந்தனையின் தேனூரும் அடியார் என்று முன்னே பாடியது போல அவர் அடியார்களுக்கெல்லாம் அடியாராக மேம்பட்ட அடியாராக இருப்பதினாலே மாணிக்க வாசகர் பெருமானை பாடுகின்ற பொழுது ஒளி ஒளி உதயத்து ஒருப்படுகின்றது விருப்படு நமக்கு. விருப்பம்னா விருப்பத்தோடு ஒரு பொருளை கொடுப்பது போல விருப்பத்தோடு உன்னுடைய அருளை நீ கொடுப்பாய் பெருமானே என்று வேண்டி நிற்கின்றோம். தேவா தேவனர் செறிகழல் தாளினை காட்டாய். தேவதேவா தேவர்கோ அறியாத தேவதேவே தேவதேவனே எல்லாருக்கும் மன்னனாக இருக்கின்ற பேர் அறிஞர்க்கு இங்கனே பித்தாகும் என்று திருவன் திருவெம்பாவையிலே பார்த்தது போல விண்ணோர்கள் போற்றி ஏற்றி தொழுவதற்கு கூசும் மலர்பாதம் உடையவன் நீயே. உன் திருவடிகளை எளியமாகிய எங்களுக்கு காட்டி அருள வேண்டும். உன்னுடைய பொன்னார் திருவடிகளை எங்களுக்கு காட்டி, திருவடி தரிசனத்தை, திருவடி ஒளியை எங்களுக்கு காட்டி எங்கள் வாழ்வில் இருக்கின்ற இருளையெல்லாம் நீ போக்க வேண்டும் பெருமானே என்று பாடுவது போல தேவனர் செறிகழல், கடல் செறிந்த உன்னுடைய இணையடிகள், தாளினை, தாள் என்றாலும் நற்றாள் என்றாலும் பாதம் என்றாலும் திருவடியையே குறிக்கின்ற சொற்கள். அப்படி தாளினை காட்டாய் திருப்பெருந்துறையுறை சிவபெருமானே ஆமாறு உன் திருவடிக்கே அகங்குழையேன் அன்புருகேன் பூமாலை புனைந்தேத்தேன் புகழ்ந்துரையேன் புத்தேளிர் கோமான் நின் திருக்கோயில் தூகேன் மெழுகேன் கூத்தாடேன் சாமாரே விரைகின்றேன் சதுராலே சார்வானே என்று மாணிக்கவாசகர் இன்னொரு இடத்திலே பாடுவது போல ஆத்மநாதனாக இருக்கின்ற திருப்பெருந்துறையிலே இருக்கின்ற இறைவன் பெயர் ஆத்மநாதன், அம்பாள் பெயர் யோகாம்பிகை. அப்படி யோகாம்பிகை உடனாகிய ஆத்மநாத பெருமானே உன்னை யாவரும் அறிவறியாய் எமக்களியாய். யாவரும் அறிவறியா, வானே நிலனே பிறவே அறிவறியான் என்று சொன்னது போல விண்ணோரும் மண்ணோரும் அறியாத வகையில் இருக்கின்ற நீ எங்களுக்காக பாரார் விசும்புள்ளார் பாதாளத்தார் புறத்தார் ஆறாலும் அண்டர்க்கு காண்பர்க்கு அறியான் எமக்கு எளிய பேராளன் தென்னன் பெருந்துறையான் என்றெல்லாம் அடியார்கள் பாடுவது போல பல அமரர் உன்னற்கரியான் ஒருவன் இருஞ்சீரான். பல அமரர்கள் உன்னை அறிய மாட்டார்கள், ஆனால் எங்களுக்காக நீ வந்து மாலரியான் நான்முகனும் காணாத மலையாக இருந்த நீ, விண்ணுக்கொரு மருந்தாக வேத உடுப்பொருளாக இருந்த நீ எங்களுக்கு இப்பொழுது எளிய அன்பினோடு எழுந்தருள் வந்து எங்களுக்கு அருள் தர வேண்டும் பெருமானே. எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. சிந்தனையை வந்திருக்கும் சீரார் பெருந்துணையான் ஆகிய நீ, தன்னார் தமிழளிக்கும் தென்பாண்டி நாட்டானாகிய நீ, எங்களுக்கெல்லாம் பெருமானே நீ நல்ல வழி காட்ட வேண்டும் என்பதற்காக உன்னுடைய திருவடியிலே உன்னுடைய சன்னிதானத்திலே நாங்களெல்லாம் வந்து கூடியிருக்கிறோம் பெருமானே. உன்னுடைய சீரார் திருவடியை காட்டி உன்னுடைய திருப்புகழுடைய மேன்மையுடைய திருவடிகளை எங்களுக்கு காட்டி அருளி இந்த புலகாலை பொழுதிலே எழுந்தருளி வந்து உன்னுடைய திருவடியை வணங்க வேண்டும் பெருமானே என்று தேவர்களுக்கெல்லாம் அறிவனாக இருக்கின்ற நீ எங்களுக்கு எளிமையாக வந்து எங்களை ஆட்கொள்ள வல்ல பெருமானே, எங்களுக்கு எழுந்தருளி உன் தரிசனத்தை தர வேண்டும், உன் வழிபாடு கண்டு எங்கள் வாழ்க்கை உயர வேண்டும் என்று மாணிக்கவாசகப் பெருமான் பக்தி இலக்கிய சிறந்த ரத்தனமாக இந்த திருப்பள்ளி எழுச்சியை பாடி நமனோர்க்கு அருளியில்லார் என்ற வகையிலே அவரையும் பணிந்து அந்த ஆத்மநாத பெருமானை, யோகாம்பிகை உடனாகிய ஆத்மநாத பெருமானை வணங்கி எல்லாமே மாணிக்கவாசகராக இருக்கின்ற திருப்பெருந்துறை தலத்திலே நாமும் சென்று வழிபட்டு பேரருள் பெறுவோம் என்று நிறைவு செய்கிறேன். நாளையும் சந்திப்போம்.